Hi hello guys, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தீர்த்தமலைக்கு போயிட்டு தீர்த்தத்தில் குளிச்சுட்டு நாம் ஐயப்பனுக்கு மாலை போட போகிறோம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம் காய்ஸ். மார்னிங் ஒரு 5:30 கிளம்பணும். நேராக மத்தூர்லேருந்து சாம்பல்பட்டி, ஊத்தங்கரை, ஊத்தங்கரைலேருந்து ரைட்டாக எடுத்திங்கன்னா அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் போய்ட்டு ஒரு லெஃப்ட்டு, ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு தீர்த்தமலை தான் காய்ஸ். மார்னிங்காக போயிடணும். ஆற்றுல எங்கேயும் ஆனால் தண்ணி இல்லை காய்ஸ். ஹனுமான் தீர்த்தத்திலே பார்த்தீங்கன்னா ஆறு இருக்கும், அங்கே குளிச்சுட்டு தான் மேலே போவாங்க. பட் ஆனால் அங்கே தண்ணி இல்லை. அதனால் நம்ம ஸ்ட்ரைட்டாக தீர்த்தமலைக்கே போயிட்டோம். பார்க்குறோம் இல்லைங்களா, மார்னிங் இங்கே வரத்துக்குள்ளே 7 o'clock மேலே ஆகிடுச்சி. 7:30க்கு மேலே ஆகிடுச்சி காய்ஸ். இதுதான் அங்கே அடிவாரம் கீழே தீர்த்தமலையிலேருந்து. அங்கே பைக்கை பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கில் போட்டு நம்ம பார்க்கிங்லேருந்து வரோம். இதுதான் மலையோட அடிவாரம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா மலை கிளம்பியாச்சு காய்ஸ். நானும் நம்ம ஃப்ரெண்டும் வந்துட்டோம். ஃபுல்லாகவே கருங்கல்லில் இருக்குது. கருங்கல் பாதி, சிமெண்ட் தர பாதி, அப்படி தான் இருக்குது. தண்ணி வசதி மட்டும்தான் எங்கேயும் நடுவில் இல்லை காய்ஸ். மற்றபடி எல்லாம் ரோடு ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா பழைய ரோடே நல்லா இருந்துச்சு. ஓகேங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணதோட பார்த்தீங்கன்னா ஆனால் கூட்டம் அதிகம். கூட்டமே இருக்காதுன்னு தான் நம்ம இப்போயும் வந்தோம். 48 நாள் கணக்கு போட்டிருக்கோம் காய்ஸ். பட் ஆனால் எத்தனை நாள் நம்மளால் இருக்க முடியும்னு தெரியல. என்னன்னு தெரியல, திடீர்னு தோணுச்சு போட்டிருக்கோம் காய்ஸ். பார்க்குறேன் இல்லைங்களா, இது தீர்த்தமலை பாதி வந்துட்டோம். இது நடுவில் மலையில் குரங்கு பார்த்தீங்கன்னா எந்த பொருளுமே இட்டுன்னு போக முடியாது. நாங்கள் தெரியாமல் பேக் எடுத்துகிட்டு வந்துட்டோம், கைப்பிடி பேக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா வாட்டர் பேக்கெட்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ரொம்பவே இதாக இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் பார்க்குறீங்க இல்லைங்களா, இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டா பக்கமும் இது மாதிரி கட்டியிருப்பாங்க. இது ஏன்னா வீடு கட்டுறதுக்கு. நம்ம வீடு கட்டுவோம் இல்லைங்களா, வீடு கட்டாதவங்களாம் வீடு கட்டணுன்ற ஒரு ஆசைக்காக மாலை பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்துடணும்.
அவ்வளோ க்ளீனாக இருக்குதாட்டுங்க கோயில்.
மாலை நம்ம தீர்த்தத்திலே கழுவிக்கிட்டோம். வேஷ்டி இருக்குது இல்லைங்களா, வேஷ்டி நம்ம வரும்போது அழைச்சிட்டு வந்துடணும் காய்ஸ். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வராதனால பக்கத்தில் டேப் இருந்துச்சு. டேப்பில் குளிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டோம். கோயிலில் பார்த்திங்கன்னா இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற அந்த மேலேருந்து தான் தண்ணி வரும், சின்ன பைப்பு தான் இருக்கும். அது பார்ப்பீங்க காய்ஸ். பார்க்குறோம் இல்லைங்களா, இங்கே வந்து கோயில் வேலை நடந்துகிட்ருக்கு. பழைய கோயிலை ஃபுல்லாகவே இங்கே இடிச்சிட்டாங்க. நடுவில் இருக்கிற சிவன் மட்டும்தான் அங்கே இருக்குது. சிவனும் அம்பாள் மட்டும். பக்கத்தில் இருந்ததெல்லாம் நிறைய எடுத்துட்டாங்க. பழையபடி வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. ஏன்னா பழைய சிலைங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. இவங்க அதே மாதிரி சொல்லணுன்னா பாருங்கள், இது கோயிலுக்கு முன்னாடியே எவ்வளோ குப்பை இருக்குது. பட் நமக்கு சங்கடம் தான். பட் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது காய்ஸ். ரொம்பவே சங்கடமாயிடுச்சு நம்ம கோயில் பக்கம் எப்படி இருக்குன்னு. குளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இங்கே தான் 20 ரூபா. குளிச்சுட்டு நம்ம இங்கேருந்து தான் போக போகிறோம் காய்ஸ். மாலைலாம் ரெடியாக இருக்குது. டைம் பார்த்திங்கன்னா 9:30 9 மணிக்கு மேலே நல்ல நேரம்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இல்லைனா காலையிலே போடணும். நம்ம அதனால் 9:30 மணிக்கு மேலே இங்கே டோக்கன் வாங்கிட்டோம். இந்த இடத்துல வந்து டோக்கன் வாங்கிட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டு வரோம். ஓகேங்களா? இது பார்க்குறேன் இல்லைங்களா, நான் சொல்லியிருந்தேன் ரெண்டா பக்கமும் கோயில் இருந்தது எல்லாத்தையும் இடிச்சிட்டாங்க. புது கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. இவங்க பழைய கோயிலை இடிச்சிட்டு ஃபுல்லாகவே புது கோயில் கட்டியிருக்காங்க. அது கடற்கரை பாருங்கள் எந்த லெவலில் இருக்குது கடற்கரைலாம் கீழேன்னு. கிட்டத்தட்ட இது எவ்வளோ நிறைய பேர் வராங்க இந்த மாதிரி கோவிலுக்கு. இவங்க அட்லீஸ்ட் கோவிலை கட்டல்னாலையும் பழைய கோவில் இடிக்காமல் இருங்க, அதுவே மிகப்பெரிய இதுதான். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், கீழே கடற்கரை எந்த அளவுக்கு போட்டிருக்காங்கன்னு. ஒரு பழைய வீடு கட்டினா கூட இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு மோசமாக போட்டிருக்காங்க. பார்க்குறேன் இல்லைங்களா, இந்த இடம் தான். இப்போ குளிச்சுட்டு நம்ம போயின்னுக்குறோம் மாலை போடுறதுக்கு. தீர்த்தம் இருக்கும் இங்கேயும். தீர்த்தம் வந்து எடுக்க முடியல, அதனால் லைட்டாக தெளிச்சிட்டு நம்ம கிளம்பிட்டோம், ஏன்னா டைம் ஆகிடுச்சின்னு. இது சன்னதிக்கு பின்னாடி தெரியுது இல்லைங்களா, மேலேருந்து பைப் வருது. அதுதான் சின்ன வயசுலேருந்து ஒரே ஒரு பைப்பு தான் இருக்குது கிட்டத்தட்ட. நான் ரெண்டாவது படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப்பு இருக்குது guys அங்கேயே. ஒரு வழியாக நாங்கள் மாலை போட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்து பிரசாதம் வாங்கி அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு 5-6 பக்தர்கள் கொடுத்துட்டு நம்ம கிளம்பிட்டோம். மாலை போட்டாச்சு. டே 1 இன்றைக்கி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. இனிமேல் காலை சாயந்தரம் பூஜை பண்ணணும், ரெகுலராக குளிக்கணும், சுத்தபத்தமாக இருக்கணும், பயபக்தியோடு இருக்கணும் காய்ஸ். சாமி சரணம். அதனால் பார்த்தீங்கன்னா இனிமேல் மாலை போடுறவங்க கொஞ்சம் விடியகாலே வந்துடுங்க. ஏன்னா வெயில் இப்போயே அதிகமாகிடுச்சு. நம்மளால் எவ்வளோ தான் தாங்க முடியும்னாலையும் வெறுங்காலில் தான் நடக்கணும், செருப்பு போடக்கூடாது. அதனால் கஷ்டம்தான். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுங்க. அதே மாதிரி வெறும் வயிற்றுல வந்துடுங்க. யாரும் எதுவும் சாப்பிட வேணாம், டீ வேணால் சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? பார்த்துட்டிங்கன்னா நடக்கும்போது தான் ரிட்டன் போகும்போது ரொம்பவே ஒரு மாதிரி ஆகிடுச்சி, மயக்கம் வர மாதிரி ஆகிடுச்சி கைஸ். மற்றபடி ஓகே. ஓகேங்களா? வந்த ட்ரிப்பில் பெட்ரு. தீர்த்தம் மேலே வந்து லைட்டாக தான் வந்துச்சு தண்ணி, அதுவும் பார்த்தீங்க இல்லைங்களா. அது இன்னும் கொஞ்சம் நல்லா நிறைய வந்திருந்தால் ஈஸியாக இருந்திருக்கும், அங்கேயே குளிச்சிடலாம். இந்த மாதிரி இருக்காங்க இல்லைங்களா இந்த குரங்கு. போகிற வரவங்க பேக்கெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்கும். வாழைப்பழம் அப்புறம் பூரி பிஸ்கெட்டு எல்லாம் கொடுத்து கொடுத்து பழகிக்கிட்டாங்க. அதனால் அதுங்க எதிர்பார்க்குதுங்க. ஓகேங்களா? பார்க்குறேன் இல்லைங்களா? ஓகே காய்ஸ், இன்றைக்கி முதல் நாள். நம்ம இன்னைக்கு இருந்து டெய்லியும் ஐயப்பனை பூஜைக்கு போகிறோம். அது முடிஞ்ச அளவுக்கு வீடியோவாக வரும். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கன்னு நான் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் guys. Bye bye, thank you.